ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து இந்தியன் ஸ்டோருக்கு போனேன். சேட்டன் ஒரு ஸ்டோர் இருக்குது. அங்கே போயிட்டு இந்த plug point box, junction box ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிட்டு இந்தியன் ஸ்டோருக்கு போய் திங்ஸ் வாங்கியிருக்கேன். இந்த ஊர் திங்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப நான் தனியாக இருக்கிறதுனால பெருசாக திங்ஸ் எதுவும் வாங்கலை, பெருசாக கிராசரிஸ் எதுவும் வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். ஆனாலும் உங்களுக்கு வந்து நான் காமிக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழம் வாங்கியிருக்கேன். யூஸ்வலாக வந்து மாம்பழம் வந்து எல்லா சீசனும் கிடையாதுங்க. அது வந்து நல்லது கிடையாது. எந்த ஒரு பொருளுமே வந்து அந்த சீசனில் தான் கிடைக்கணும். பட் ஆனால் வந்து இன்றைக்கி உலகம் மாறிடுச்சு நிறையா. ஒரு மாம்பழம் மட்டும் வாங்கியிருக்கேன், சும்மா சாப்பிட்டு பார்க்கறதுக்காக, டேஸ்ட் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். வந்து நல்லா இருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் நிறையா வாங்கலாம், சரிங்களா? ஒரு மாம்பழம் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் தூர் தால் சாம்பார் செய்கிறதுக்கு நம்ம ஊர் தூர் தால் தான், ஷானி பிராண்டு. மோஸ்ட்லி வந்து யூகேலேருந்து வந்து இவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு கிலோ தூர் தால் துவரம்பருப்பு வாங்கினேன். கொண்டைக்கடலை, மூக்கடலை இல்லை, கொண்டைக்கடலை. ஆமாம், கொண்டைக்கடலை வந்து ஒரு 500 கிராம் சுண்டல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு செய்யறது சப்போஸ் கஷ்டமாக இருந்துச்சுன்னா இது பாயில் பண்ணி சாப்பிட்லாம் குக்கரில் வச்சு. 2 மாங்காய் வாங்கினேன், மாங்காய் சாம்பார் வைக்கிறதுக்காக. என்கிட்ட ஆல்ரெடி உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு கேரட்லாம் இருக்குது. சரி ஓகே, மாங்காய் போட்டு சாம்பார் செஞ்சு நல்லாயிருக்கும். ஸோ வாங்கியிருக்கேன். சிம்பிளாக தான், பெருசாக வாங்கலை. இது சப்பாத்தி, ரெடிமேட் சப்பாத்திங்க. எனக்கு சப்பாத்தி செய்கிறது கஷ்டம், வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டேன். எப்போல்லாம் முடியலையோ சும்மா ஒரு 3 சப்பாத்தி எடுத்து ஜஸ்ட்டு சூடு பண்ணால் போதும். தேன் இருக்குது, இல்லை வேறு என்ன சாம்பார் எதாவது செஞ்சுட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு நாள் வச்சு சாப்பிட முடியாது. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 நாள்லேயே காலி பண்ணிடணும். ஒரு நாள் வச்சு சாப்பிட முடியாது, ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹார்லிக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஹார்லிக்ஸ் பார்த்தீங்கன்னா யூகேலேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். Original hot malty goodness, just add milk. நம்ம ஊர் ஹார்லிக்ஸ் மாதிரி இல்லாமல் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பாரம்பரியமான ஒரு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அது அவங்களுடைய இதுலேருந்து வந்திருக்கு. நிறைய ஆர்டிஃபிஷியல் எதுவும் போடல, நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நான் டேஸ்ட் பண்ணணும், ட்ரை பண்ணணும் எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஊர் ஹார்லிக்ஸ் இருந்துச்சு, நம்ம ஊர் பிராண்ட் இருந்தது, பட் நான் அதை வாங்கலை. நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. பெருசாக எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து free from artificial colours and flavours, sweeteners, preservations. இந்த மாதிரி எந்த விஷயமே வந்து ஆர்டிஃபிஷியலாக சேர்க்காம இருக்கிறதுனால நல்லதுன்னு நினைக்கிறேன். நல்ல விஷயம் அது. பாருங்கள், இதுதான் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணணும். பெருசு வாங்கலை ஆக்சுவலாக. வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக வாங்கியிருக்கேன். சின்னதாக வாங்கியிருக்கேன். சைஸ் வந்து பெருசு பெருசு ஒன்று இருந்துச்சு, வாங்கல. இது பாருங்கள், பச்சை பயிறு, மூங் பீன்ஸ். இது ஊற வச்சு சாப்பிட்லாம், ஸ்ப்ரௌட் மாதிரி வந்து ஊற வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். குழம்புலாம் செய்ய மாட்டேன், கொஞ்சம் வந்து தினமும் கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் உடம்பு நல்லது. தோசை மாவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது.
Idli dosa batter 20 idli 20 dosa 22 dosas 22 dosa போடலாம். 22 தோசை போடலாமா, 20 இட்லி போடலாமா? சைஸ் எவ்வளோ பெருசு வரும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லலை. Garam the flavour of India, சரிங்களா? இதுதான் வந்து தோசை மாவு 1 கிலோ வாங்கியிருக்கேன். இது அந்த மாதிரி தான், ஓப்பன் பண்ணால் உடனே யூஸ் பண்ணிடணும். சரி, ரொம்ப முடியலனா தோசை சுட்டு என்ன செஞ்சு சாப்பிட்லாம். சர்வைவல் பண்ணுறது வேறு வழி இல்லை. கருவேப்பிலை பாருங்கள், இந்த ஒரு பவுச் கருவேப்பிலை 1 யூரோ 1.5 யூரோ ஆக்சுவலாக. அது வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். அது பேக் பண்ணி வச்சுருக்காங்க கருவேப்பிலை. அப்புறம் எனக்கு பிடித்த முருங்கைக்காய், முருங்கைக்கீரை அவங்களே பேக் பண்ணி வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. பாருங்கள், ஒரு சின்ன ஒரு இது மாதிரி பொக்கே மாதிரி வந்து அவங்க பேக் பண்ணி வச்சுருக்காங்க. உடம்பு நல்லதும் கூட. ஸோ சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் செய்யலாம், இல்லை முருங்கைக்காய் துவையல் செய்யலாம், பொரியல், இல்லை வந்து கேழ்வரகு மாவு இருக்குது என்கிட்ட, அதை வச்சு கேழ்வரகு அடை மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். உடம்பு நல்லது. நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா marrow fat beans peas correct, marrow fat peas, பச்சை பட்டாணி. நம்ம தமிழில் சொல்லணும்னா பச்சை பட்டாணி ரொம்ப பிடிக்கும், அது வாங்கியிருக்கேன். நான் என்ன பண்ணுவேன், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன். ஆக்சுவலி மொத்தமாக ஃபுல்லாக சாப்பிட முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவேன், அவ்வளோதான். சில நேரத்தில் வந்து சாப்பாடு செய்ய மனசு இல்லைன்னா இதை மிக்ஸ் பண்ணி செஞ்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள், மஞ்சள் பட்டாணி, இது சுண்டல் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், இது நல்லா பாயில் பண்ணி நல்லா குருமா மாதிரி செஞ்சுட்டு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்லாம், தோசை செஞ்சு சாப்பிடலாம். எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ஆக்சுவலாக நல்ல காம்பினேஷனாக இருக்கும் இது. அப்புறம் வீட்டில் வந்து பவர் இது ப்ளக் பாயிண்ட் வேணும்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்று வாங்கியிருக்கேன். நல்லா நிறையா 5 யூரோலேருந்து இருந்துச்சு, கம்மியான ப்ரைஸில் இருந்துச்சு. கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் சேஃப்டிக்காக நான் பண்ணேன் ஒரு 25 26 யூரோ கொடுத்து வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது ஆக்சுவலாக. சேட்டன் ஒரு ஷாப் இருக்குது, சேட்டன் சொல்லிட்டு சனிக்கோள் இருக்குல்ல, அந்த பேரில் தான். அது ரொம்ப ஃபேமஸுங்க. அங்கே போயிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதனால் நான் வந்து காசு பற்றி யோசிக்கல, கொஞ்சம் சேஃப்டிக்காக வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது இதில், அதனால் வாங்கியிருக்கேன். Surge protection with lightning and surge protection இங்கிலீஷில் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ லைட் எரியும். 19,500 மொத்தம் total surge current. Akustisches warn signal இருக்குது, acoustic warn signal, Sicherungsautomat, automatic fuse. So Gesamt Ableistung, அதான் அந்த total surge, acoustic warn signal, அப்புறம் ஆட்டோமேட்டிக் ஃபியூஸ் எல்லாமே இருக்குது. Engineering in Germany. So 3 meters, 3M போட்டிருக்காங்களே, 3 metre 6Xனா வந்து 6 into Xனா 6 டைம், அது 6 ப்ளக் பாயிண்ட் இருக்குது, 3 மீட்டர் லென்த் இருக்குது. பரவாயில்ல, யூஸ் பண்ணணும். இது எல்லாத்துக்குமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டிவிக்கும் அந்த ப்ளக் பாயிண்ட்டுக்கும் வந்து கொஞ்சம் தூரம் இருக்குது. இங்கே பாருங்கள், தான் என்னோடய டிவி வந்து இங்கே மிடில் இருக்குது, ப்ளக் பாயிண்ட் அந்த மூலையில் இருக்குது பாருங்கள். அது வந்து ஏர் கூலர் வச்சுருக்காங்க, மூலையில் இருக்குது, பக்கத்தில் அலெக்ஸாவும் இருக்குது. ஸோ அதை கனெக்ட் பண்ணணுன்னா கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது.
ஸோ அதுதான் நான் செட்டப் பண்ணணும். என்னோடய ஹோம் டூர் நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக. சரிங்களா? ஒரு நாளைக்கு போடுறேன். Thank you friends for வாட்சிங். Take care. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.